ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
அமெரிக்காவின் சமவிகித வரி விதிப்பு நடவடிக்கையால் இந்தியாவின் ஏற்றுமதிக்கு பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது என்று ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா விதிக்கும் வரிக்கு நிகராக இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கும் சமவிகித வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இது தொடர்பாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரை வரி விதிக்க வாய்ப்பு உள்ளதால் அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி மூன்று முதல் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் அளவுக்கு மட்டுமே குறையும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் ஏற்றுமதியை விரிவாக்குவது, மதிப்பு கூட்டு சேவையை அதிகரிப்பது மற்றும் புதிய வர்த்தக வழிகளை கண்டறிவது ஆகியவற்றின் மூலம் அமெரிக்காவால் ஏற்படும் பாதிப்பை ஈடுகட்ட முடியும் என்று தெரிவித்துள்ளது. அதிக அளவில் இந்தியா ஏற்றுமதி செய்யும் நாடுகள் பட்டியலில் அமெரிக்கா முன்னணியில் உள்ள நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் இந்தியாவின் ஏற்றுமதியில் அமெரிக்காவின் பங்கு பதினேழு புள்ளி ஏழு சதவீதமாக இருந்தது. அமெரிக்கா இறக்குமதி செய்யும் இந்திய பொருட்களுக்கான வரி இரண்டாயிரத்து பதினெட்டில் இரண்டு புள்ளி எழுபத்தி இரண்டு சதவீதமாக இருந்த நிலையில் இது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் மூன்று புள்ளி தொன்னூற்றோரு சதவீதமாக அதிகரித்துள்ளது. ஆனால் இந்தியாவில் இறக்குமதியாகும் அமெரிக்க பொருட்களுக்கான வரி இரண்டாயிரத்து பதினெட்டில் பதினோரு புள்ளி ஐம்பத்து ஒன்பது சதவீதமாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் அது பதினைந்து புள்ளி மூன்று சதவீதமாக அதிகரித்தது.